கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எண்ணாகமம் பதிமூன்று முப்பது. அப்பொழுது காலேப் மோசேக்கு முன்பாக ஜனங்களை அமர்த்தி, நாம் உடனே போய் அதை சுதந்தரித்து கொள்வோம், நாம் அதை எளிதாய் ஜெயித்து கொள்ளலாம் என்றார். Numbers thirteen thirty. Then Caleb silenced the people before Moses and said, We should go up and take possession of the land, for we can certainly do it என்று வாசிக்கிறோம். காலேபோடு சென்ற மற்ற பத்து பேர் சொல்லுகிற வார்த்தைக்கும் காலேபுடைய வார்த்தைக்கும் வித்தியாசத்தை நாம் பார்க்கின்றோம். மற்றவர்களெல்லாம் நாம் அங்கே செல்ல முடியாது, அவர்களெல்லாம் நம்மை விட உயரமானவர்கள், ராட்சதர்கள் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். அவர்களுடைய பார்வைக்கு வெட்டுக்கிளிகளைப் போல நாம் இருந்தோம் என்று, அது கடினமான ஒன்று என்கிறதை சொல்லுகிற பொழுது காலேப் மட்டும் நாம் அதை எளிதாய் சுதந்திரித்து கொள்வோம், எளிதாய் ஜெயித்து கொள்ளலாம் என்று சொல்வதற்கான காரணம் காலேபுடைய விசுவாசமும் தைரியமும் அவருடைய செயலிலே வெளிப்படுகிறதை பார்க்கிறோம். மற்றவர்களுக்கு ராட்சதர்களாக பெரிய ஆட்களாக ஆட்களாக தெரிந்தவர்கள் காலேபின் பார்வைக்கு ஒன்றுமில்லாதவர்களாக தெரிந்தார்கள். தேவன் எகிப்திலிருந்து கொண்டு வருகிறதே பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்திற்கு செல்வதற்காக கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்திலே அவர் செய் சொன்னதை நிறைவேற்றுவார் என்கின்ற நம்பிக்கை காலேபுக்குள் இருந்ததினாலே இந்த வார்த்தை புறப்பட்டு வருகிறதை பார்க்கிறோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.